தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல பெண் தலைவர் அரசியலிலிருந்து விலகினார். பிரபல பெண் தலைவர் அரசியலிலிருந்து விலகினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பீகார் மாநிலத்தில் சட்டசபை தேர்தல் முடிவுகள் வந்தன. ஆளும் கட்சி ஆட்சியை தக்க வைத்தது. ஆட்சியை பிடிக்கும் என்று கருதப்பட்ட ராஷ்டிரிய ஜனதாதளம் காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடைந்துள்ளது. பீகார் தேர்தல் முடிவுகள் பல தலைவர்களை ஆட்டி போட்டுள்ளன, அசைத்து பார்த்துள்ளன. இதில் குறிப்பாக இந்த தேர்தல் முடிவுகளை பார்த்து ஒரு பெண் தலைவர் அரசியலிலிருந்தே விலகிவிட்டார். அது யார் என்று சொன்னால், பீகார் முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவின் மகள் ரோஹிணி ஆச்சாரியா. இவர் அரசியலுக்கு வந்திருந்தார். அரசியலில் தீவிர பிரச்சாரம் எல்லாம் மேற்கொண்டார். அரசியலில் கால் பதித்தார். இவருடைய மூத்த சகோதரர் தேஜ் பிரதாப் தனியாக போட்டியிட்டு, சுயேட்சையாக போட்டியிட்டு தோல்வியடைந்தார். மேலும் இவங்களுடைய குடும்ப கட்சியான ராஷ்டிரிய ஜனதாதளம் படுதோல்வி அடைந்தது. இதனால் அதிர்ச்சியில் அடைந்த உறைந்து போன ரோஹிணி ஆச்சாரியா தான் அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். மேலும் லாலு பிரசாத் யாதவ் தன்னுடைய தந்தையின் குடும்பத்துடனான உறவை முறித்துக் கொள்வதாகவும் அறிவித்துள்ளார். பீகார் தேர்தல் தோல்வி லாலு பிரசாத் குடும்பத்தில் ஒரு பிளவை ஏற்படுத்தியுள்ளது. அவருடைய மகள் அரசியலிலிருந்து விலகி ஓடிப்போகும் அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரோஹிணி ஆச்சாரியா அரசியலிலிருந்து விலகியது ராஷ்டிரிய ஜனதாதள கட்சிக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.